Sudar நேயர்களுக்கு வணக்கம். ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடந்து வருகின்றது. அங்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். இந்நிலையில் அந்நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள கோஸ்ட் நகரில் கொலை குற்றவாளிக்கு அங்குள்ள மைதானத்தில் எண்பதாயிரம் பேர் முன்னிலையில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. கடந்த பத்து மாதங்களுக்கு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது குழந்தைகள் உட்பட பதிமூன்று பேரை கொன்ற மங்கள் என்பவருக்கு கோர்ட் மரண தண்டனை விதித்தது. இதனையடுத்து மங்களுக்கு பொதுவெளியில் வைத்து மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. மரண தண்டனையை நிறைவேற்றும் போது யாரும் வீடியோ கேமரா வசதி, செல்போன்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் பலர் மரண தண்டனையை செல்போனில் வீடியோ எடுத்தனர். இது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபான் ஆட்சி அமைந்த பிறகு பொதுமக்கள் முன்னிலையில் மேற்கொள்ளப்படும் பதினோராவது மரண தண்டனை இதுவாகும். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் தெஹ்ரீக் இன்சாஃப் கட்சி தலைவருமான இம்ரான்கானுக்கு ஊழல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இரண்டு ஆண்டுகளாக சிறையில் உள்ள இம்ரான்கானை சந்திக்க குடும்பத்தினருக்கு சில மாதங்களாக அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் அவர் சிறையில் கொலை செய்யப்பட்டதாக தகவல் பரவியது. இதனையடுத்து இம்ரான்கானின் சகோதரிகள் மற்றும் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் இம்ரான்கான் நலனுடன் இருப்பதாக சிறைத்துறை தெரிவித்தது. இதற்கிடையே இம்ரான்கானை சந்திக்க அவரது சகோதரி உஸ்மாவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர் சிறைக்கு சென்று இம்ரான்கானை சந்தித்தார். பின்னர் வெளியே வந்த உஸ்மா கூறும்போது, இம்ரான்கான் நலமுடன் உள்ளார், ஆனால் அவருக்கு மனரீதியான துன்புறுத்தல் அளிக்கப்படுகின்றது என்றார். எனக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவம் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளது. அவர்களுக்கு தற்போது என்னை கொலை செய்வதுதான் பாக்கி இருக்கிறது. எனது உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதியை போன்ற சூழலில் நான் அடைக்கப்பட்டுள்ளேன். எனக்கு ஏதாவது நடந்தால் இராணுவ தலைவரும் உளவு பிரிவு டிஜியும் பொறுப்பாவார்கள் எனவும், நான் ஒரு கூண்டில் அடைக்கப்பட்டு விலங்குகளை விட மோசமாக நடத்தப்பட்டேன் எனவும், ஐந்து நாட்கள் என் அறைக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது எனவும், பத்து நாட்கள் நான் அறையில் அடைக்கப்பட்டேன். இங்குள்ள நிலைமைகள் மனிதாபிமானமற்றவைகளாக உள்ளன எனவும், இராணுவ தளபதி அசீம் முனீர் வரலாற்றில் மிகவும் கொடுங்கோல் சர்வாதிகாரி, மனநிலை சரியில்லாதவர், எனக்கு அளிக்கப்படும் சித்திரவதைக்கு அசீம் முனீர் தான் காரணம் என இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் நவம்பர் முதல் மார்ச் வரை குளிர்காலம் இருக்கும். அந்த சமயத்தில் கடும் பனிப்புயல்கள் தாக்கும். இந்நிலையில் அமெரிக்காவில் பனிப்புயல் தாக்கி வருகின்ற நிலையில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இரண்டு பனிப்புயல்கள் தாக்கின. இந்த அதிதீவிர பனிப்புயலால் ஐந்து தசம் ஐந்து கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொலராடோ மாகாணத்தின் ராக்கி மலைப்பகுதியில் ஒரு அடி உயரத்திற்கு பனி விழுந்துள்ளது. அமெரிக்காவின் வடமேற்கில் மோண்டானா முதல் கிழக்கு கடற்கரையில் உள்ள மைனி வரை இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு இருபத்தி ஏழு மாகாணங்களுக்கு அதிதீவிர பனிப்புயல் எச்சரிக்கையை வானிலை மையம் விடுத்துள்ளது. சமீபத்திய டிட்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் உணவு பாதுகாப்பு நிலைமை மிக மோசமாகி வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் எச்சரித்துள்ளன. ஒன்று தசம் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இப்போது உணவு பாதுகாப்பற்ற அபாய பகுதிகளில் வாழ்கின்றனர். பதினைந்து முக்கிய பொருளாதார மையங்கள் கட்டமைப்பு சேதத்தை சந்தித்துள்ளன. மகாபோக பருவம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஐந்து லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் ஹெக்டேர் நிலப்பயிர்கள் உட்பட ஆறு தசம் ஏழு லட்சம் ஹெக்டேருக்கும் மேற்பட்ட வயல் மற்றும் காய்கறி பயிர்கள் சேதமடைந்துள்ளது. இந்த சவால்கள் உணவிருப்பை குறைத்துள்ளதுடன் வீட்டு குடும்ப வருமானத்தை குறைத்துள்ளது. மேலும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் மனிதாபிமான உதவியை சார்ந்திருப்பதை அதிகரித்துள்ளதாக குறித்த எச்சரிக்கை விடுக்கின்றது. மேலும் விவசாய உள்ளீடுகளை மீட்டெடுத்தல், விநியோக பாதைகளை சீரமைத்தல் மற்றும் விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் உற்பத்தியை தொடங்க உதவுவதன் மூலம் அடுத்த வாரங்களில் நிலைமை மேலும் மோசமடைவதை தடுக்க வேண்டும் என்றும் இந்த மதிப்பீடு வலியுறுத்துகின்றது. இயற்கையின் சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளுக்கு நிவாரணம் மற்றும் மீட்கட்டமைப்பு உதவிகளை வழங்க ஆப்பிள் நிறுவனம் முன்வந்துள்ளது. ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள கணக்கில் பதிவிட்டு அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளில் ஏற்பட்ட பேரழிவுகளால் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் மில்லியன் கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி பாதிக்கப்பட்ட நாடுகளில் நிவாரணம் மற்றும் கட்டுமான நடவடிக்கைகளுக்கு தேவையான பங்களிப்பை வழங்க ஆப்பிள் நிறுவனம் இவ்வாறு முன்வந்துள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கானுக்கு ஆதரவாக போராட்டம் ஒன்று திட்டமிடப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இம்ரான்கான் சிறையிலேயே உயிரிழந்துவிட்டதாக கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகின. இதற்கு பாகிஸ்தான் அரசு மறுப்பு தெரிவித்த பிறகும் கூட அங்கும் குழப்பம் தீரவில்லை. இதனையடுத்து ராவல்பிண்டி சிறையில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த இம்ரான்கான் ஆதரவாளர்கள் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்தை முறியடிக்கும் வகையில் ராவல்பிண்டியில் மக்கள் கூடுவதை தடை செய்ய நூற்று நாற்பத்தி நான்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று வரை இந்த தடை உத்தரவு நடைமுறையில் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
உக்ரைனின் கிழக்கு பகுதியில் உள்ள முக்கிய நகரமான போக்ரோஸ்கை முழுமையாக தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் அறிக்கை ஒன்றை காணொலியாக வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளதாவது, போக்ரோஸ்க் மற்றும் கார்கிவ் பகுதியின் வோவ்சான்ஸ்க் நகரங்கள் உக்ரைனிடமிருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டன. இது நமது சிறப்பு இராணுவ நடவடிக்கையின் ஆரம்ப இலக்குகள் அடையப்படுவதை அடுத்த கட்டத்திற்கு இட்டுச் செல்லும் என அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா மேற்கொண்டு வரும் தீவிர முயற்சிகளின் ஒரு பகுதியாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மாஸ்கோ வந்து புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பாக குறித்த இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. உலகின் முன்னணி ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் கடந்த ஆண்டில் மட்டும் அறுபது தசம் நாற்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் விற்பனையை ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயமானது சர்வதேச அமைப்பு நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகியவை அதிக லாபமடைந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகின் முன்னணி ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் தங்களது வரலாற்றிலே அதிகபட்ச வருமானத்தை பதிவு செய்துள்ளன. கிழக்காசிய நாடான உக்ரைன், ரஷ்யா மற்றும் மேற்காசிய நாடான இஸ்ரேல் காசா இடையே நீடிக்கும் போர்களால் ஆயுத தேவை பெருகியதே இந்த உயர்வுக்கு காரணம். பல்வேறு நாடுகளின் ஆயுத தேவையை பயன்படுத்தி ஆயுத விற்பனை நிறுவனங்கள் பெரும் லாபமடைந்தன. ஆயுதங்களின் தேவை ஆசியா, ஓசியானியா பகுதியை விட ஐரோப்பாவில் அதிகரித்து காணப்பட்டது. நுரையீரல் தொற்று காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் வங்கதேச பிரதமர் கலீதா ஜியாவின் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது என்று வெளிநாட்டு ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் தலைவராக உள்ள வங்கதேச தேசியவாத கட்சி எண்பது வயதான முன்னாள் பிரதமர் தற்போது தலைநகர் டாக்காவில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்றும், மேலும் அவரது குடும்பத்தினர் விரைவில் குணமடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கட்சி உறுப்பினர்களை கேட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஷேக் ஹசீனாவின் அரசாங்கத்தில் ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட பின்னர் நாட்டை விட்டு வெளியேறிய அவரது மகன் தாரிக் ரஹ்மான் தற்போது இங்கிலாந்தில் வசித்து வருகின்றார். மேலும் தனது தாயாரை பராமரிக்க வங்கதேசத்திற்கு திரும்ப இடைக்கால அரசாங்கத்தின் உதவிக்காக காத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அவர் வங்கதேசத்திற்கு திரும்புவதற்கு எந்த தடையும் எதிர்ப்பும் இல்லை என்று இடைக்கால அரசாங்கம் அறிவித்துள்ளது.